முருகா சரணம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா சரணம். மெய்யன்பர்களே, அண்ணா இணையதளம் மூலம் நாம் அனைவரும் தினமும் ஓம் சரவணபவ என்ற சடாட்சர மந்திரத்தை சொல்லி உய்வு உய்வை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். தினமும் ஒரு முருகனை பற்றி ஒரு சிந்தனை துளிகளை நான் சொல்ல விழைகிறேன். முதல் நாளான இன்று நாம் அனைவருக்கும் முருகப்பெருமானின் திருவடியை நோக்கி செல்ல வேண்டும்ங்கிற எண்ணம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கும். முருகப்பெருமான் திருவடியை செல்ல வேண்டும் என்றால் நமக்கு முதல்ல பற்று இருக்கக்கூடாது. பற்றுனா நீ எனது, நான், என்னோட குடும்பம், என்னோட நாடு அப்படிங்கிற எந்த ஒரு நினைப்பும் இருக்கக்கூடாது. அந்த நினைப்பு இருந்தாலே நமக்கு அறியாமை என்ற இரு இருள் நமக்கு கூடிடும். அந்த இருள் கூடாம இருக்கிறதுக்கு தான் நம்ம முருகப்பெருமானின் அருளை வேண்டி நிற்கிறோம். ஏன்னா மனிதன்கள் ப உயிர்கள் பசுக்கள் என்று சொல்லப்படும். அந்த பசுக்களோட அறியாமை நீக்கிறவர் தான் நம்ம முருகப்பெருமான். எப்படி பற்று அற்று இருக்க வேண்டும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட நம்ம விளக்க விரும்புறேன் நானு. நம்ம ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவும் போது நம்ம எப்பவுமே ஒரு மனிதன் என்ன பண்ணுவான், ஒரு மரத்தை விட்டு இன்னொரு மரத்துக்கு தாவும் போது ஒரு மரத்துல கிளை ஒரு கையையும் இன்னொரு மரத்துல இன்னொரு கிளையும் வச்சிருப்பான். அதே நீங்க கொஞ்சம் குரங்கு யோசிச்சு பாருங்களேன். குரங்கு என்ன பண்ணும், தான் மடியில குட்டி இருந்தா கூட அந்த மரக்கிளையில இருந்து ரெண்டு கையை விட்டு தான் அடுத்த கை போகும். ஏன்னா நீங்க அந்த குரங்க மாதிரி நம்ம பற்றற்று இருக்கணுங்கிறாரு. அதுக்கு ஒரு நம்பிக்கை, அந்த கையை விட்டாலும் அடுத்த மரத்தை பிடிச்சிருவோன்னு. ஆனா நம்ம தான் நான், நீ, எனது, உனது, என் குடும்பம் அப்படின்னு. ஏன்னா நாம் எல்லாம் முடித்து இறைவன் திருவடியை நோக்கி செல்லும்போது நம்ம கூட யாரும் வரமாட்டாங்க. நம்ம தந்தையோ தாயோ மனைவியோ கணவனோ குழந்தைகளோ உறவினர்களோ நண்பர்களோ, இறைவன் மட்டும்தான் பே பேரன்போடு நம்ம கூட வந்து நம்மளை அழைத்து செல்வார். நம்ம அந்த பற்றற்ற நிலை நமக்கு வேணும் அப்படின்னாலே நமக்கு நான்கு நிலையை நம்ம பற்றற்று போகலாம்.
ஒண்ணு சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த நாலு நிலையை அடையிறதுக்கு ஒரு சாதாரண எளிய மனிதனால முடியாது. ஒரு குருநாதர் வேணும். அந்த குருநாதர் இறைவனாகவும் இருக்கலாம், ஒரு நல்ல அருளாளராகவும் இருக்கலாம். நமக்கு குருநாதர் எப்போது வருவார், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த குருநாதர் நமக்கு உங்களுடைய பணி முருகனை மட்டுமே கும்பிட வேண்டும். குருநாதர் எப்போ வருவார், எங்கு வருவார், எந்த வயதில் வருவார், அதை பத்திலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்கு வேண்டியது தூய பக்தி மட்டும்தான். அந்த தூய பக்தி எப்படின்னா, நம்ம தூய நீர் போல இருக்கணும். நீரை பார்த்தீங்கன்னா ஒரு வாட் ஒரு ஒரு பாத்திரத்திலேயோ ஒரு வாட்டர் டேங்க்லயோ கொண்டு வச்சீங்கன்னா தண்ணியில உள்ள மாசுக்கள், அதாவது துகள்கள்லாம் கீழே போய் செட்டில் ஆகி தூயமா இருக்கும். அது மாதிரி நம்ம மனதுல உள்ள அழுக்கு, ஆணவம், கன்மம், மாயை போன்ற அழுக்கெல்லாம் நீக்கி தூய பக்தியோட இருந்தா நம்ம கண்டிப்பா நமக்கு இந்த ப- பக்தியும் கூடும், பற்றும் நம்மளை விட்டு அற்று போகும். அந்த குரு இதை பார்த்து குருநாதர் நமக்கு வருவார். குருநாதர் எப்போ வருவாருங்கிறதுக்கு நமக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு. திருஞான சம்பந்தர் எடுத்தாங்கன்னா மூணு வயதிலேயே சீர்காழி தலத்துல சிவபெருமானே குருநாதனா வந்து அவருக்கு அருள் புரிஞ்சாரு. மெய்கண்டாருக்கோ ரெண்டரை வயசுலயே திருவெண்ணைநல்லூர்ல வந்து பரஞ்சோதியார் மூலம் ஞானம், சிவஞானம் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம அப்பர் சுவாமிகள் என்ற திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கோ எண்பது வயதுல தான் கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாலும் இறைவன் நம்மிடம் நாம் பக்தியோடு இருந்தால் வருவார். அதனால நம்ம முருகப்பெருமான எப்பவும் நம்ம வேண்டிக்கிட்டே இருந்து தூய மனதோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது பக்தர்கள்லாம் என்ன சொல்லுங்க, நான் தூய பக்தியோட இருக்கேன், ஆனா எனக்கு தான் கஷ்டம் வருது, எனக்கு தான் துன்பம் வருது. அது அங்க பாருங்க, சாமி கும்பிடாத உங்களுக்கு ஏகப்பட்ட பணம், அரசியல்வாதிகளுக்கு ஜாலியா இருக்காங்க, நடிகர்கள் ஜாலியா இருக்காங்க, இப்படி எல்லாரும் இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கு, ஏன் முருகப்பெருமானே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அருளாளர்கள்லாம் ஒரு நல்ல கதையை சொல்லுவாங்க. நம்ம பக்தியில கதைங்கிறது அது அதில் உள்ள உண்மையை எடுத்துக்கொண்டு அதன்படி நம்ம வாழ வ- வழி சொல்லி தர்றதா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நம்ம ஒரு ஒரு பக்தன் போய் முருகப்பெருமான்ட்ட இந்த கேள்வி கேட்கும்போது முருகப்பெருமான் சொல்றாராம், இந்த பாரு என்கிட்ட சுத்தி பட்டு துணியும் கந்தல் துணியும் தான் இருக்கு. கந்தல் துணி என்னை அடிக்கடி வந்து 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 பார்த்துட்டு பார்த்துட்டு போகுது. ஆனா அந்த கந்தல் துணி உபயோகம் முடிஞ்சுன்னு தூக்கி போட்டுருவாங்க. என்னை அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி போது பட்டு துணி தான் இருக்கும். என் தூய பக்தன் பட்டு துணி மாதிரி.
நீங்கெல்லாம் பட்டு துணிகள். எப்போ முருகப்பெருமானுக்கு தேவையோ அப்போ போய் ஒட்டும்போது உங்களுக்கு அந்த பக்தி, அந்த நான்கு நிலைகள் எல்லாம் நமக்கு வரும். அதனால நம்ம பிரத்தியாரை பத்தி கவலைப்படாம நம்ம முருகப்பெருமானை நோக்கியே நாம் சடாட்சர மந்திரமோ இல்லை எந்த விதமான வழிபாடும் முருகனுக்கு பிடிக்கும். அந்த வழிபாட்டை பற்றி நான்கு நிலைகளை நாம பின்பற்ற நினைக்கும் போது நமக்கென ஒரு குருநாதர் வருவார். அந்த குருநாதர் போலா மூலம் நாம் முருகன் திருவடியை அடையலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். முருகா சரணம். திருச்சிற்றம்பலம்.